Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், நாட்டு மருந்து மூலம் அல்சரை விரட்டலாமா? அல்சரை உண்டாக்குவதில் ஹெலிகோபேக்டர் பைலோரி என்ற கிருமி முக்கிய பங்கினை வகிக்கின்றது. இது தவிர காரம், மசாலா நிறைந்த உணவுகளாலும் மதுபானம் அருந்துதல், புகையிலை பழக்கம், புகைப்பிடித்தல் மற்றும் கணையத்தில் ஏற்படும் கட்டினாலும் மருத்துவ கதிரியக்கத்திற்கு உட்படுத்துவதனாலும் மனக்கவலை மற்றும் பரபரப்பினாலும் வயிற்றுப்புண் ஏற்படுகிறது. அறிகுறிகள்: குமட்டல், வயிற்றின் மேல் பகுதியில் வலி, உணவு சாப்பிட ஓரிரு மணி நேரத்திற்குள் பசி, நோய் தீவிரமடையும் போது இரத்தம் கலந்த அல்லது கருப்பு நிறத்தில் மலம் கழித்தல், நெஞ்சுவலி, இரத்த வாந்தி, சோர்வு, உடல் எடை குறைந்து காணப்படும். சித்த மருத்துவத்தில் எளிய தீர்வுகள். ஒன்று, அரை ஸ்பூன் சுக்குத்தூளை கரும்பு சாற்றில் கலந்து காலை வேளையில் அருந்தலாம். இரண்டு, ஏலம், அதிமதுரம், நெல்லிவற்றல், சந்தனம், வால்மிளகு இவற்றை சம அளவு எடுத்து பொடித்து அதைபோல இரண்டு பங்கு சர்க்கரை சேர்த்து இரண்டு கிராம் வீதம் மூன்று வேளை உண்ணலாம். அடுத்து சீரகம், அதிமதுரம், தென்னம்பாலைப்பூ, சர்க்கரை சம அளவு எடுத்து பால் விட்டு அரைத்து சிறு எலுமிச்சை அளவு எடுத்து பாலில் கலந்து பருகலாம். ஐந்து, கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை, சீரகம், மிளகு, மஞ்சள், திப்பிலி, சுக்கு சம அளவு எடுத்து பொடித்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்து பருகலாம். அடுத்து வால்மிளகை பொடித்து அரை ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து உண்ணலாம். பிரண்டைன் இளந்தண்டை இலையுடன் உதிர்த்து பொடித்து சம அளவு சுக்குத்தூள், மிளகுத்தூள் கலந்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து வெண்ணெயில் கலந்து உண்ணலாம். மணத்தக்காளி கீரை, பாசிப்பயிறு நெய் சேர்த்து சமைத்து உண்ணலாம். பெருஞ்சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி சம அளவு எடுத்து பொரித்து இரண்டு கிராம் எடுத்து உணவிற்கு பின் உண்ணலாம்.
சில்லிக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இவற்றை அரைத்து சுண்டைக்காய் அளவு எடுத்து கருப்பட்டி சேர்த்து வெள்ளாட்டு பாலில் கலந்து உண்ணலாம். சேர்க்க வேண்டியவைகள்: கோஸ், கேரட், வெண்பூசணி, தர்பூசணி, பப்பாளி, அப்பிள், நாவல், மாதுளம்பழம், வாழைப்பழம், தயிர், மோர், இளநொங்கு போன்றவற்றை சேர்க்கலாம். தவிர்க்க வேண்டியவை: அதிக காரம், பொரித்த உணவுகள், அசைவ உணவுகள், தேன், புளி ஆகியவைகள். கடைபிடிக்க வேண்டியவைகள்: காலை உணவை தவிர்க்கக்கூடாது. உரிய நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். தினமும் குறைந்தது இரண்டு லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். சரியான நேரத்துக்கு தூக்கம் அவசியம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், நாட்டு மருந்து மூலம் அல்சரை விரட்டலாமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.